என்னையா இப்படி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இந்த ஸ்கூல் பிள்ளையெல்லாம் ஸ்கூலை விட்டு வெளில வரப்ப வாசல்ல இந்த ஐஸ்கிரீம் காரன் நின்றுகிட்டு இருப்பார். அதை பார்த்துட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு வருவாங்கல்ல அம்மா அப்பா அவங்கெல்லாம், அவங்கள பார்த்து அடம் பிடிக்க அந்த புள்ள ஐஸ்கிரீம் வாங்கி தந்தாத்தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படிங்க. உருளும் புரளும் எல்லாம் செய்யும்னு வைங்கள. ஒரு லெவலுக்கு மேல போறப்ப அந்த புள்ள வெறுப்பாய் என்ன பண்ணிடும், அம்மாவையோ அப்பாவையோ அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்ப கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு அபியூசிவ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் டெவலப் ஆகுறது வெளியில இருக்கிறவனுக்கு, எதிர்கட்சிக்காரனுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, காங்கிரஸ்காரங்களுக்கே பிடிக்கலன்னா என்னதான் சார் பண்ண சொல்றியா? அதாவது ஒரு மனுஷன் இதுக்கு மேல இது வேலைக்கே ஆகாது, இவங்களெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்மளே இறங்கி வேலையை பார்க்க வேண்டியதான்னு நாடு முழுக்க நடையா நடந்து தொங்கி போய் கிடந்ததை தூக்கி நிப்பாட்டி வச்சிருந்தா நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. அதுக்கு தான் ஒட்டு மொத்தமா ஒரேடியா முடிச்சு விட்டுறலாம், இதுக்கு மேல இவங்கள்ட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் ஒத்த வரியில முடிச்சிட்டாப்புல. கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது, அவ்வளவுதான். இதுக்கு மேல யாரும் இதை பத்தி பேச வேண்டாம், இது நடக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் சில பேர் சில வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரேடியா முடிச்சிட்டாப்புல. உடனே பொங்கிக்கிட்டு ஓடி வந்து ஐயா இன்னொருத்தர் இருக்கார், 2006 தெரியுமா? 2006 என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? இல்ல சார், 2006 என்ன தெரியுமா? அது தெரியாமலே மொட்டையா 2006 தெரியுமா என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடக்குது, எல்லாத்தையும் விளக்கமா பார்ப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. சார், 2024ன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி 2019 சரி 2014 சரி, என்னைக்குமே தமிழ்நாட்டுக்கு இந்த இந்திய பிரதமர் எலெக்ஷன் ஒன்று வருது இல்லையா, அது வந்துச்சா மொத்த தமிழ்நாடு ஒரே சைடில் தான் நிற்கும். அது rahul gandhi ஐயா பின்னாடி, காங்கிரஸ் பின்னாடி தான் நிற்கும். இப்ப அது வெறும் ஐயா rahul gandhi பின்னாடி தான் நிற்குது. இந்த 2024 rahul gandhi ஐயா பின்னாடி தான் நிற்குது, காங்கிரஸ் பின்னாடி நிற்க நல்லா தெரிஞ்சுக்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் அந்த பேரை இந்தியா முழுக்க சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அது அவரோட அந்த ஒரே ஒரு உழைப்பு, அந்த பாரத் ஜடோன்னு போனார் பார்த்தீங்களா, உள்ள இறங்கி, ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு வேறு வரையும் அழுகி போய் கிடக்கு, அதையெல்லாம் வந்து களை எடுத்து மறுபடியும் காங்கிரஸை வளர்க்கறதுக்கு வேற வழி இல்லை, நானே இறங்கி வரேன். அவர் போன அந்த பாரத் ஜடோ யோத்திரை தான் இப்ப இங்க உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து பூஸ்டிங்கா போய் நிக்குது.
இல்ல, ஏன்னா அந்தந்த ஸ்டேட்ல காங்கிரஸுக்குன்னு ஒவ்வொரு ஆள் இருக்குல்ல, எல்லா ஸ்டேட்டையும் சொல்றேன் நான், தமிழ்நாட்டை மட்டும் சொல்லல. அந்தந்த ஸ்டேட்டுக்கு காங்கிரஸுக்குன்னு ஒரு மாநில தலைவர் இருப்பார். அந்த மாநில தலைவருக்கு கீழே இதே மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஏன்னா இந்தியாவில் one of the oldest party Congress. இன்னும் சொல்ல போனா ஓல்டஸ்ட் பார்ட்டினாலே அது காங்கிரஸ் மட்டும்தான். ஏன்னா அதுக்கு இருக்கிற ரூட்டு மாதிரி இந்தியாவில் வேற எதுக்குமே இருந்ததில்லை. இருந்தாலும் அந்த ரூட்டு இப்ப மேல பூட் ஆக மாட்டேங்குது. ஏன்? ஏன்னா எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க, மேல இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. இங்க அப்ப இங்க இருக்கிறவங்க என்னதான் பண்ணுவீங்க? ஒண்ணு இல்லை. இது வரைக்கும் இந்தியா முழுக்க எடுத்துக்குவோம், காங்கிரஸ்காரங்க கட்சியை வளர்க்கறதுக்கு அந்தந்த மாநிலத்துல என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணியிருந்திருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அந்தந்த ஸ்டேட்ல உள்ள கவர்மெண்ட் மட்டும்தான், அதான் அந்த மாநில இது இருக்கு பத்தியலா, அந்த கட்சிகள், அந்த மாநில கட்சிகள் உதவியோடத்தான், அதாவது அவங்க பார்த்துப்பாங்க எல்லாத்தையும் அப்படின்னு அந்த ஒரு லெத்தாஜிக்னஸ் எல்லா ஸ்டேட்லயும் இருந்துகிட்டு இருக்கு, எல்லா ஸ்டேட்லயும் இருக்குது. இப்ப முக்கிய இன்னும் சொல்ல போனா பல ஸ்டேட்டுகளை காங்கிரஸ் இப்ப காணாம போயிடுச்சுன்னு சொல்லி கதறிட்டு இருக்காளே, ஏன் அந்த வேலையை பார்த்துருக்கா? இந்த இப்ப இங்க இப்ப இங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கா இல்லையா, இதோட எஃபெக்ட் தான் எல்லா இடத்துலையும் வந்து வெடிச்சு வந்திருக்கு. இருந்த இடம் தெரியாம நாடாளுமன்றமும் சரி சட்டமன்றமும் சரி, இன்னும் சொல்ல போனா உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் அது உத வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. காரணம் பேட் பிஹேவியர். உண்மையில பேட் பிஹேவியர் சார். இப்ப காங்கிரஸ் வந்து இதுல இருக்கு, அதாவது அது வந்து அதிருப்தியில இருக்கு. காங்கிரஸ் வந்து இதெல்லாம் வந்து பண்ண திமுக மேல வேற செம கான்ல இருக்கு. ஏன் அப்படின்னா தவெக சைடு போயிடலான்னு அதுக்கு ஒரே துடியா துடிச்சிருக்க. மொத்த காங்கிரஸை எண்ணி பார்த்தா 2-3 பேர் தான் இருப்பா. அதுல ஒண்ணு ஐயா manickam tagore, இன்னொன்னு நம்ம praveen chakravarthy. ஆனா இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? உண்மையில இதுக்கும் யார் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு இதை மறுபடியும் மேல கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாரோ அவரே தான் ஐயா rahul gandhi. அவர் இறங்கி வந்து பேசியிருக்கணும். யாருக்கிட்ட? இங்க திமுக கிட்ட இல்ல, இவங்க கிட்ட இறங்கி வந்து பேசியிருக்கணும். எல்லா முடிவையும் நீ தான் எடுத்துட்டு அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன்? ஆல் இண்டியா காங்கிரஸுக்கு நீ தலைவரா நான் தலைவரா? இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது நீ ஏன் நானா? கமிட்டி அமைக்க வேண்டியது நீ ஏன் நானா? என்னென்ன கண்டிஷன் போட வேண்டியது நீ ஏன் நானா? வாயை மூடின்னு சொன்ன வேலையை மட்டும் பாரு அப்படின்னு நியாயமா அவர் பேசியிருக்கணும். ஏன் அவர் இதை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறாருன்றது தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை ஐயாவுக்கு இதுதான் ஆசையா இருக்குமோ? ஏன் நாம வந்து இதை வந்து செய்யக்கூடாது? ஏன் நமக்கு அந்த தகுதி இல்லையா? ஏன் இல்லை? தாராளமா இருக்கு. அந்த தகுதிக்கு முதல்ல நம்மளை வளர்த்துக்கணும் சார். நாடாளுமன்ற இப்போ எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த எலெக்ஷன்ல இங்க ஒருவேளை திமுக கூட்டணியில இல்லாம தனியா நின்று அந்த இவ்வளவு இப்ப வாங்கியிருக்க அவ்வளவு சீட்டை காங்கிரஸ் வாங்கியிருக்க முடியுமா? இதை முதல்ல நாடாளுமன்ற கூட்டணி சொல்லி பார்த்துருக்கலாம்ல.
யாருமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க rahul gandhi தான் இந்திய பிரதமர் வேட்பாளர்ன்ட்டு. தமிழ்நாடு தான் சொல்லுச்சு, ஐயா மு க ஸ்டாலின் தான் சொன்னார். அவர் ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ண இந்திய கூட்டணி இந்திய கூட்டணின்றோம்ல, அந்த இந்திய கூட்டணி எங்கேருந்து வந்துச்சு? அந்த இந்திய கூட்டணியை சப்போர்ட் ஆகி பில்லரானு தூக்கி பிடிச்சி எல்லா பக்கமும் கடைசியில கிரியேட் பண்ணது யாரு? முதல்ல இங்க சொல்ல ஆரம்பிச்சது தமிழ்நாட்டுல ஐயா மு க ஸ்டாலின் சொல்ல ஆரம்பிச்சது. அவர் தான் இந்திய வேட்பாளர், இந்திய கூட்டணி அவர் தலைமையில அமையும். அதுக்கப்புறம் தான் நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் ஓடினாங்க. நிஜமாப்பா, அதுக்கப்புறம் தான் ஓடினா, அதுக்கு முன்னாடி ஓடல. அதுக்கு அடிக்கல் நாட்டி உட்கார வச்சது இந்திய கூட்டணியை இந்த அளவுக்கு இன்னமும் ஸ்ட்ராங்கா கிரியேட் பண்ணி எல்லா பக்கமும் இழுத்து பிடிச்சி வச்சிருக்கிறது ஐயா மு க ஸ்டாலின், திமுக. உண்மை அதுதான், மறுக்க முடியலனாலும் உண்மை அதுதான். ஒண்ணு இல்லப்பா, இந்த சட்டமன்ற எலெக்ஷனுக்காக சார் அந்த கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணியை வலுப்படுத்துறதுக்காக, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, என்டிஏ கூட்டணி, அந்த என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்துறதுக்காக பிரதமர் வந்து பேசிட்டு போறாரு. பிரதமர் வர்றாரு, உள்துறை அமைச்சர் வர்றாரு, இன்னும் பல அமைச்சர் வர்றாங்க, முக்கியமான பிரமுகர் வர்றாங்க, எவ்வளவு பேர் வர்றாங்க. இது வரைக்கும் இந்த எலெக்ஷனுக்காக திமுக எவ்வளவோ தனித்தனி கூட்டங்கள் நடத்திருக்கு. நீங்க என்ன நடத்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். காங்கிரஸ் இல்ல சார், சீட்டு வேணும், சீட்டு வேணும், ஆட்சி வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், கேட்க தெரியுது இல்ல? அது கேட்க தெரியுற அளவுக்கு ஃபீல்டுல என்ன அளவுக்கு நம்ம பிராக்டிக்கலா ஒர்க் பண்ணிருக்கோம் அதையும் தெரியும், அதையும் சொல்லணும்ல. என்ன செஞ்சிருக்கோம்? வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க வாங்கி. இல்ல சார், அவர் பேசுற பேச்சு அப்படித்தானே இருக்கு. செல்வ பெருந்தகை எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பாக்குறாரு, கடைசியில் அவரையும் திருப்பி விட்டுறாங்க. எப்படி திருப்பி விட்டுறாங்க? இவர் திமுகவுக்கு சால்ரா போட்டுச்சு, காங்கிரஸ் மேல அக்கறையே இல்லை. சத்தம் போட்டு பேசுனா காங்கிரஸ் மேல அக்கறையா இருக்குன்னு நினப்பு வந்துருமா என்ன? இல்ல தாவேக்காக ஓடி போவோம், தாவேக்காக ஓடி போவோன்றீல, அவங்களே என்ன ஏதுன்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க கிட்ட ஓடி போய் நீங்க என்னத்தை கிளியர் பண்ணுவீங்க? என்ன இது வரைக்கும் அதை ஒண்ணு இல்லை, இது வரைக்கும் பாக்குற அந்த இதை வச்சு அவங்களுக்கு வந்து இப்ப என்னன்னா திமுகவை மிரட்டி பார்க்கணும், வேற எதுவும் இல்லை. நாங்க அங்கே போயிடும், போய்தான் பாருங்களேன், ஒரு பேச்சுக்கு போய்தான் பாருங்களேன், அதுக்கப்புறம் தெரியும் என்ன ஏதுன்ட்டு. இப்ப இந்த 2006 பத்தி பேசுனீங்கல்ல, 2006ல நீங்க வந்து சப்போர்ட் கொடுக்கலன்னா ஆட்சியை அமைக்க முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்களால அப்பயே வாங்க முடியல சார். அப்பயே ஏன் வாங்க முடியலன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு அப்பயே தெரியும் இது கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து வராத ஒரு இடம் தமிழ்நாடு. எதுவா இருந்தாலும் ஒண்ணு, ஒருவேளை ஆளணும்னா அது காங்கிரஸ் தான் ஆளணும். இப்ப பீகார்ல கொடுத்தாங்கல்ல, பாஜக ஜெயிச்சாலும் நிதிஷ்குமாரை கொண்டாந்து உட்கார வச்சாங்கல்ல, அதே மாதிரி நாங்க 96 சீட்டு வச்சிருந்தாலும் நீங்க வெறும் 35 சீட்டு வச்சிருந்தாலும் நீங்க ஆளுங்கன்னு சொல்லி உங்க கையில வேணா கொடுத்துட்டு போயிருப்பாங்க. உண்மையில அதான் நடந்திருக்கும்.
அன்னைக்கு ஒருவேளை நீங்க அந்த மாதிரி ஏதாச்சும் டீல் பண்ணி பிரமாதமா அரசியல் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நீங்க அதை வந்து அவர் விட்டுட்டு வேடிக்கையில பார்த்துருக்க மாட்டான்னு வைங்க, புரட்டி இருப்பாப்புல, அது வேற. அன்னைக்கு 2006 நடந்தது 132 சீட்டுன்னு நினைக்கிறேன் திமுக நின்னது. 96 இடத்துல திமுக ஜெயிச்சது. காங்கிரஸ் நின்னது 48 இடத்துல நின்னது, 35 இடத்துல ஜெயிச்சது. அன்னைக்கு திமுக கூட்டணியில பாமக இருந்தது. பாமக ஆல்மோஸ்ட் ஒரு 36 இடத்துல நின்றுச்சு நினைக்கிறேன், 18 சீட்டு ஜெயிச்சது. அதே மாதிரி சிபிஐஎம் வந்து 9 சீட்டு, சிபிஐ வந்து 6 சீட்டு, அதுக்கப்புறம் விசிக 2 சீட்டு. நல்லா தெரிஞ்சுங்க. ஓவரால் அந்த பக்கம் 60 தான் மெஜாரிட்டி. ஸோ யாருக்குமே எங்கேயுமே சீட்டு கிடைக்கல. பெரும்பான்மையா கொண்டு வந்து உட்கார அளவுக்கு யாருக்குமே கிடைக்கல தமிழ்நாட்டில். அன்னைக்கு நிபந்தனையற்ற ஆதரவு காங்கிரஸ் கொடுத்துச்சு, பாமக கொடுத்துச்சு, சிபிஐஎம் கொடுத்துச்சு, விசிகா கொடுத்துச்சு, சிபிஐ கொடுத்துச்சு. இது அவர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு நாங்க மட்டும் உனக்கு கொடுக்கலன்னாலும் ஒன்னும் ஆயிருக்காது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி 96 எடுத்திருக்காங்க, பாமக ஒரு 18, 96 18, 104, 114. இந்த பக்கம் சிபிஐஎம் ஒரு 9, 114 ஒரு 9, 123. இவங்க சிபிஐ ஒரு 6, 123 ஒரு 6, 129. விசிகா 2, 131. உங்க ஆதரவு தேவையே கிடையாது. இது தெரிஞ்சுதான் அன்னைக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுத்துச்சு. சார் 2006, 2011, 2016, 2021 4 தேர்தல் ஒரே கூட்டணியில உட்கார்ந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரே கூட்டணியில உட்கார்ந்து போராடிட்டு இருக்காங்க, அப்படித்தான் சொல்லணும். இந்த 4 எலெக்ஷன்லையும் எப்ப நீங்க இது வரைக்கும் தேர்தல் அந்த இந்த குழு தொகுதி பங்கீட்டு குழுவை வந்து நீங்க வந்து நியமிச்சீங்க சொல்லுங்க பார்ப்போம். இல்ல இது புதுசா நீங்க வந்து திமுக கூட்டணிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த கூட்டணி நீங்க இப்ப இந்த 2026 புதுசா நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்கன்னா நியாயமான பேச்சு. ஏன்னா அவங்களோட பழக்க வழக்கம் ஒரு மாதிரி இருக்கும், இவங்களோட அப்ரோச் ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டுக்கும் மெர்ஜ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். 4 எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ், ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் நீங்க ஒரே மாதிரியா தானே உட்காந்து. இப்போ மட்டும் என்ன புதுசா நீங்க ஒரு ஏன் 2021 2022 நீங்க தேர்தல் தொகுதி பங்கீட்டு குழு 2026 நீங்க போட்டுருவீங்க. நீங்க போட்டதுக்கு அப்புறம் அவங்க உட்காந்து உங்ககிட்ட 2025ல இருந்து பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ வசதி? அவங்களுக்கு வேற வேலை இல்லையா சார்? யோசிச்சு பாருங்க. அவங்க கவர்மெண்ட் ரன் பண்ண வேண்டிய கட்டாயத்துல உட்கார்ந்து இருக்காங்க. பட்ஜெட் போடணும், பிளான்ஸ் அறிவிக்கணும், அது இல்லாம வந்து பார்ட்டியை ஸ்டடி பண்ணணும். அவங்களுக்கும் உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கூட்டணின்னு வந்துட்டாலும் 1008 பேச்சுக்கள்லாம் வரத்தாசா செய்யும். ஆனா இப்ப லிட்டரலா மிரட்டி பார்க்குற லெவலுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. இது நல்லதுக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒண்ணு இல்லை, மகாராஷ்டிராவை எடுத்துக்கோ. ஒரு காலத்துல மகாராஷ்டிரால காங்கிரஸ் தவிர வேற யாராலையும் காலை ஊன முடியாது. இன்னைக்கு காங்கிரஸ் உள்ளுக்குள்ள என்ட்ரி போட முடியுதா? காரணம் என்ன? எல்லாம் இந்த மாதிரி களைச்சி விட்டதுதான், உழப்பி விட்டதுதான். இந்த பிரிச்சுக்கிட்டு வந்தா போயிடும். நான் இல்லை, இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை ஐயா ராகுல் ஒத்துக்கல அப்படின்னா இப்ப இந்த ரெண்டு பேர் தலைமையில யாராச்சும் காங்கிரஸை பிரிச்சிருவாங்களா என்ன? ஒருவேளை பிரிச்சா கூட அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு காங்கிரஸ் இந்த பக்கம் தவெக பக்கம் இருக்கட்டும், இன்னொரு காங்கிரஸ் இங்க திமுக பக்கம் இருக்கட்டும். யாருக்கு நட்டம்? இப்ப எவ்வளவு பேர் இறங்கி வேலை இப்ப அவங்களோட ஒரே கோரிக்கை, எங்களுக்கு தொகுதி ஒழுங்கா இது பண்ணலன்னா நாங்க எப்படி வேலை பார்க்கறது? வேலை பார்க்க மாட்டீங்களா தொகுதி அலைன்ஸ் பண்ணலன்னா? திமுக காரங்க யாரு வேட்பாளர்னு தெரியாம எல்லாருமே எல்லா தொகுதியிலையும் வேலை பார்த்துட்டு இருக்கா. தெரியுமா தெரியாதா? வேட்பாளர் நான் என்னைய வேட்பாளரா போட்டா தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படிலாம் யாரும் சொல்ல கிடையாது. ஒரு வேட்பாளரே இவ்வளவு தூரமா வேலை பார்க்கிறப்ப கூட்டணி கட்சியை எப்படி எந்த அளவுக்கு வேலை பார்க்கணும்? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு தொகுதி வந்து ஒதுக்கல அப்படின்னா நீங்க வேலை பார்க்க மாட்டீங்க. நாடாளுமன்றத்துல எவ்வளவு தூரம் வந்து காங்கிரஸ்காரங்க இறங்கி வேலை பார்த்தாங்கன்றீங்க சொல்லுங்களேன். காங்கிரஸ் வேலை பார்த்தது அதிகமா, திமுக வேலை பார்த்தது அதிகமா? நாடாளுமன்ற தொகுதியில இப்ப ஜெயிச்சது பூரா காங்கிரஸ் பூரா அதோட உழைப்பு, காங்கிரஸ் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அது வந்து மக்கள்கிட்ட இருந்த அந்த ஈடுபாடு, அப்ப அதனால தான் நீங்க ஜெயிச்சீங்களா? திமுகனால ஜெயிக்கவே இல்லை. இல்ல தேவையில்லாம இவங்க எல்லாம் கிளப்பி விட்டு மறுபடியும் காங்கிரஸ் இருந்த இடத்துக்கு அனுப்பிச்சு விடுறதுக்கு அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நட்டமாக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஆனா இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, rahul gandhi ஐயா இறங்கி வந்து நின்று பேசுறது தான். அவர் பேசுனா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஆனா ஒருவேளை ஐயாவும் வந்து அதே நினைப்புல இருக்காரோ, நாம ஏன் தவெக பக்கம் போகிறோம்? தவெக இன்னும் ஒரு கட்சி, அது வெறும் ஒரு கட்சி, அவ்வளவுதான். அது மாநில கட்சியா இல்ல அது வந்து மாநிலத்தில் அங்கீகாரம் பெற்ற கட்சியா தெரியாது. திமுகவை விட்டு விலகி போனா நட்ட காங்கிரஸுக்கு சார், சாலிட் காங்கிரஸ் 40 MP உள்ளுக்குள்ள. அந்த 40 MP கொஞ்சம் ஒரு நிமிஷம் லம்பா யோசிச்சு பாருங்க. ஆல் ஓவர் இந்தியா அரசியலை தமிழ்நாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் இவ்வளவு கான்கிரீட்டா வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தமிழ்நாடு அதை தாங்கி பிடிச்சிருக்கிற ஒரே காரணத்தினால். நினைச்சு பாருங்க, இப்ப அவங்க வந்து இங்க இருந்து வெளில போறாங்க அப்படின்னா இந்தி கூட்டணி சதறம், இந்தி கூட்டணி சதறம். ராகுல் காந்தியால அந்த கூட்டணியை ஹோல்டு பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அநியாயத்துக்கு கஷ்டப்பட. ஆனா இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அரசியலை தாண்டியும் எனக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு சகோதரத்துவம் இருக்குது அப்படின்றத அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. கூடுமான வரைக்கும் சுமூகமா முடிச்சுக்கிட்டா நல்லது. இல்லைன்னா நாம என்னென்ன பேசுறோமோ அதெல்லாம், ஏன்னா இவங்க யாரும் அதை ஹேண்டில் பண்ண போறது கிடையாது இல்லையா? இதோட எஃபெக்ட் பாதிக்கப்பட போறது தலைமைக்கு தான். ஐயா ராகுல் காந்தியை தான் இதை நேரடியா பாதிக்கும், இவங்களை யாருக்கும் பாதிக்காது. அது அவங்களுக்கு தேவை ஒரு சீட்டு. என்ன 70 சீட்டு 80 சீட்டு, ஏன் 234 தொகுதியில நின்னுதான் பாருங்களேன் சார். உங்களுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்குல்ல, நின்னு பாருங்க.
இப்ப பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சு அதை குழப்புறதுக்கும் இப்ப காங்கிரஸ் திமுகவை குழப்புறதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் நினைக்கிறேன்? ஒரே வித்தியாசம் தான். இங்க பாஜக அதிமுகவை டெல்லி பிளான் போடுது, இங்க காங்கிரஸ் திமுகவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் பிளான் போடுது. அவ்வளவுதான். பார்த்துக்கங்க, வேற எதுவும் இல்லை. நல்லபடியா இருந்துகிட்டா எல்லாம் நல்லது நடக்கும். இல்லைன்னா போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து புலம்ப வேண்டியதுதான். அவ்வளவுதான். நன்றி.